புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam Today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் 17.08.2021 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 1ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:37 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:23 வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 2ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் கேது இணைந்து சேர்க்கை பெற்றுள்ளனர். 4ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். 5ஆம் இடத்தில் சனி பகவான் உள்ளார். ராகு பகவான் இன்று 8ஆம் இடத்தில் உள்ளார். மேலும் இன்றைய தினம் செவ்வாய் மற்றும் புதன் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ராசிக்கு 11ஆம் இடத்தில் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய கிரக அமைப்புகள் மிகச்சிறந்த நன்மையை தரும். ராசி அதிபதி சுக்கிரன் இப்பொழுது 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்திற்கு சென்று நீச்சமடைந்துள்ளார். தமிழ் நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் முன்னேற்றம் மிகச் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக சில பொருளாதார நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எனவே நீங்கள் இன்று மிகவும் மகிழ்ச்சியை அடைவீர்கள். உங்கள் குழந்தை மூலமாக இன்று உங்களுக்கு ஆனந்தமான நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் அது சரியாகிவிடும். ஆனாலும் உங்களது உடல் உபாதைகள் ஏதேனும் ஏற்பட்டால் அதில் இன்று அக்கறை காட்டுங்கள், அலட்சியம் வேண்டாம். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் ஒரு உதவிகரமாக ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெறும். அலுவலகத்தில் இன்று உங்களது பணிகள் மிகச் சிறப்பாக நடைபெறும். இன்றைய தினம் உங்களது மேலதிகாரிகள் நல்ல ஒரு மனநிலையில் இருப்பதால் இன்று உங்களுக்கு இனிமையான சூழல் உங்களது அலுவலகத்தில் நிலவும். எனவே இன்று உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் இன்று விரும்பி செய்வீர்கள்.
மன கஷ்டமின்றி உங்களது பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் நீங்கள் ஆன்மீக புத்தகங்களை படிப்பதன் மூலமாக உங்களுக்கு பல தொல்லைகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் புத்தகம் படிப்பதில், ஆன்மீக புத்தகங்கள் படிப்பதில் நீங்கள் இன்று அதிக ஆர்வம் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை அமையும். உங்களுக்கு இன்று சொர்க்கமான வாழ்க்கை என்று உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதை நீங்கள் இன்று உணர்வீர்கள். இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகளுடன் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் மட்டும் இன்று சற்று அதிக கவனம் செலுத்துங்கள். ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் உங்களது உபாதைகளை சரி செய்து கொள்வது மிகச் சுலபமாகவும் விரைவாகவும் நீங்கள் உடல்நலம் பெற உதவிகரமாக இருக்கும். இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களுக்கு நீங்கள் உங்களது உடல் உபாதைகள் ஏற்பட்டால், ஏதேனும் ஏற்பட்டால் கண்டிப்பாக அதில் அலட்சியம் காட்டாமல் தகுந்த மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது மிகவும் சிறப்பானதாக அமையும். மறக்காமல் இதுவரை தடுப்பூசி போட்டுக்கொள்ளாதவர்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ளுங்கள். 2 டோஸையும் போட்டுக்கொள்ளுங்கள். மற்றவர் வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம். உங்கள் குடும்பத்தில் இப்பொழுது சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் தென்படுகின்றன. எனவே இன்றைய தினம் நீங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதில் எந்த தயக்கமும் காட்ட வேண்டாம். உங்களுக்கு இன்று விரும்பிய வரன்கள் வாயில் தேடி வரும் கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். திருமண வாய்ப்புகள் நீங்கள் இன்று சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல ஒரு திருமண நிச்சயதார்த்தம் தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல நன்மைகளை இன்று நீங்கள் பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும்.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக பணிகளில் மிகச் சிறப்பான நல்ல நன்மைகள் நடைபெறும். உங்களது மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து இன்று நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அலுவலக பணிகளில் நீங்கள் இன்று இனிமையானதாக செய்து முடிப்பீர்கள். உங்களது மேலதிகாரிகளுடன் இன்று நல்ல மனநிலையில் இருப்பதால் நீங்கள் இன்று மிகச்சிறப்பாக உங்களது பணிகளில் மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் உபாதைகள் காணப்பட்டால் கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அலட்சியம் காட்ட வேண்டாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுபகாரியங்கள் தொடர்பான செய்திகள் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக நீங்கள் நல்ல நன்மைகளை கிடைக்கப்பெறும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மனதிற்கு பிடித்த வரங்கள் எல்லாம் தேடி வரும் ஒரு நல்ல பொன்னாளாக நீங்கள் அமையப்பெறுவதால் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டு உங்களது திருமண வாய்ப்புகளை நீங்கள் இன்று அமைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்று உங்களுக்கு அமையப்பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைகள் பல காரியங்களில் இருக்கும். சமூக பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு, சமூக தொண்டாற்றுபவர்களுக்கு இன்று மிகவும் நல்ல நாள். நீங்கள் இன்று சாதகமான சூழ்நிலைகளில் அமையப்பெறுவதால் மன மகிழ்ச்சியும் மற்றும் மன நிம்மதியும் பெறக்கூடிய யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 1.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.